ஒரு காலத்தில் ஒரு நபர் தனது உணர்ச்சிகளை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்று ஆலோசனை கேட்டு கௌதம புத்தரிடம் சென்றார். அந்த நபர் கோபம் மற்றும் விரக்தியுடன் போராடிக் கொண்டிருந்தார். அவர் தனது உணர்ச்சிகளை சிறப்பாக நிர்வகிக்க ஒரு வழியை தேடிக் கொண்டிருந்தார். புத்தர் புன்னகையுடன் அவனை அமரச் சொன்னார். அவர், நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். முன்னொரு காலத்தில் ஒரு அரசன் செல்வச் செழிப்பான நாட்டை ஆண்டு வந்தான். ஒரு நாள் அவர் அண்டை ராஜ்யத்திற்கு செல்ல முடிவு செய்தார். அந்த ராஜ்யத்தின் ராஜா ஞானத்திற்கு பேர் போனவன் என்று அவன் கேள்விப்பட்டிருந்தான். அரசர் வந்தபோது மிகுந்த மரியாதையுடன் வரவேற்கப்பட்டார். அண்டை ராஜ்யத்தின் ராஜா அவரை கௌரவிக்கும் விதமாக ஒரு பெரிய விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தான். விருந்தின் போது மன்னர் தனது சூப்பில் ஒரு ஈயை கவனித்தார். அவர் வெறுப்படைந்தார். மற்றொரு கிண்ணம் சூப் கொண்டு வரும்படி தனது வேலைக்காரனிடம் கட்டளையிட்டார். இதை கண்ட அண்டை நாட்டு மன்னன், அரசே, தயவு செய்து கோபம் கொள்ளாதீர்கள். அது ஒரு சிறு ஈ மட்டுமே, அது ஒரு விஷயமே இல்லை. அதற்கு அரசன், ஒரு சிறு ஈ கூட என் மனநிலையை கெடுத்துவிடும் என்பதை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது என்றான். ஆண்டை நாட்டு அரசன் புன்னகையுடன், அரசே, நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை கூற அனுமதியுங்கள். உங்கள் மனநிலையை அழித்தது ஈ அல்ல, ஆனால் அதற்கான உங்கள் எதிர்வினை. உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் சக்தி உங்களிடம் உள்ளது. அவர்கள் உங்களை கட்டுப்படுத்த அனுமதிக்காதீர்கள். இவ்வார்த்தைகளில் இருந்த ஞானத்தை உணர்ந்த மன்னன் தன் நாட்டுக்கு திரும்பினான். அன்றிலிருந்து எதிர்வினையாற்றாமல் இருக்கும் கலையை பயிற்சி செய்யத் தொடங்கினார். சவாலான சூழ்நிலைகளில் தனது நிதானத்தை பராமரிக்க முடிந்தது மற்றும் சிறந்த முடிவுகளை எடுக்க முடிந்தது என்பதை அவர் கண்டார். எதிர்வினையாற்றாமல் இருப்பதன் சக்தி நம் அனைவருக்கும் ஒரு முக்கியமான பாடம். நாம் பெரும்பாலும் சூழ்நிலைகளுக்கு யோசிக்காமல் எதிர்வினையாற்றுகிறோம். இது எதிர்மறையான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். கோபத்துடனும் விரக்தியுடனும் சூழ்நிலைகளுக்கு எதிர்வினையாற்றுவது மற்றவர்களுடனான நமது உறவுகளை சேதப்படுத்தும் மற்றும் தெளிவான முடிவுகளை எடுக்கும் நமது திறனை தடுக்கும். இருப்பினும் எதிர்வினையாற்றவில்லை என்பது நம் உணர்ச்சிகளை அடக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல என்பதை புரிந்து கொள்வது அவசியம். உணர்ச்சிகள் நமது மனித அனுபவத்தின் இயல்பான பகுதியாகும். அவற்றை ஒப்புக்கொள்வது முக்கியம். மனக்கிளர்ச்சியுடன் எதிர்வினை ஆற்றுவதற்கு பதிலாக நம் உணர்ச்சிகளை செயலாக்க நேரம் ஒதுக்கி சிந்தனையுடன் பதிலளிக்க வேண்டும். உலகின் மற்றொரு மூலையில் மைக்கேல் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். மைக்கேல் ரொம்ப உணர்ச்சி வசப்படுவார். தனக்கு வருத்தம் தரும் சூழ்நிலைகளில் உடனடியாக எதிர்வினையாற்றுவார். அவர் கோபமடைந்து புண்படுத்தும் விஷயங்களை பேசுவார். இது வாக்குவாதங்களுக்கு வழிவகுக்கும் மற்றும் உணர்வுகளை புண்படுத்தும்.
ஒரு நாள் மைக்கேல் தனது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடிவு செய்தார். தன்னுடைய திடீர் எதிர்வினைகள் நல்லதை விட அதிக தீங்கு விளைவிக்கின்றன என்பதை அவர் அறிந்திருந்தார். எனவே அவர் மாற விரும்பினார். அவர் நினைவாற்றல் மற்றும் தியானத்தை பயிற்சி செய்யத் தொடங்கினார். இது அவரது எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளை பற்றி மேலும் அறிந்து கொள்ள உதவியது. எதிர்வினையாற்றாமல் இருக்கும் கலையையும் பயிற்சி செய்யத் தொடங்கினார். எப்பொழுதெல்லாம் அவர் உணர்ச்சிகளை தூண்டிவிடுகிறாரோ அப்போதெல்லாம் ஒரு அடி பின்வாங்கி சில ஆழமான சுவாசங்களை எடுத்துக்கொள்வார். பின்னர் அவர் நிலைமையை அமைதியாக மதிப்பிட்டு சிந்தனையுடன் பதிலளிப்பார். முதலில் மைக்கேல் தனது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது கடினமாக இருந்தது. அவர் இன்னும் கோபமாகவும் விரக்தியாகவும் இருப்பார். ஆனால் அவர் ஒரு அடி பின்வாங்குவார். உணர்ச்சி வசப்பட்டு எதிர்வினையாற்ற மாட்டார். அவர் தொடர்ந்து பயிற்சி செய்யும் போது தனது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது எளிதாகிவிட்டது என்பதை அவர் கண்டார். மற்றவர்களுடனான தனது உறவுகள் மேம்பட்டதையும் மைக்கேல் கவனித்தார். அவர் இனி வாக்குவாதங்களில் ஈடுபடுவதில்லை மற்றும் மக்களின் உணர்வுகளை புண்படுத்தவில்லை. அதற்கு பதிலாக அவர் அமைதியான மற்றும் சிந்தனைமிக்க முறையில் தொடர்பு கொள்ள முடிந்தது. இது வலுவான உறவுகளை உருவாக்க உதவியது. ஒரு நாள் மைக்கேலின் நண்பர் அவரிடம் ஆலோசனைக்காக வந்தார். அவரது நண்பர் ஒரு கடினமான நேரத்தை கடந்து கொண்டிருந்தார். அவர் மிகவும் வருத்தமாக உணர்ந்தார். மைக்கேல் தனது நண்பரின் பிரச்சனைகளை கேட்டார் மற்றும் ஆறுதல் மற்றும் ஆதரவான வார்த்தைகளை வழங்கினார். அவரது நண்பர் அவருக்கு நன்றி தெரிவித்து, என்ன பேச வேண்டும் என்பது உங்களுக்கு எப்போதும் தெரியும். நீங்கள் ஒருபோதும் கோபப்படவோ வருத்தப்படவோ மாட்டீர்கள். நான் ஒருபோதும் கோபமாகவோ வருத்தமாகவோ உணரவில்லை. என் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும் அவை என்னை கட்டுப்படுத்த அனுமதிக்கவும் நான் கற்றுக்கொண்டேன். இது எனது உறவுகளையும் எனது ஒட்டுமொத்த நல்வாழ்வையும் மேம்படுத்த உதவிய ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். மைக்கேலின் நண்பர் ஈர்க்கப்பட்டார். அவர் தனது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த எவ்வாறு கற்றுக்கொண்டார் என்று கேட்டார். மைக்கேல் தனது அனுபவத்தை நினைவாற்றல் மற்றும் எதிர்வினையாற்றாத சக்தியுடன் பகிர்ந்து கொண்டார். அவர் தனது நண்பரை அதை தானே முயற்சி செய்ய ஊக்குவித்தார். அவரது நண்பர் ஆலோசனைக்கு நன்றியுள்ளவராக இருந்தார். காலப்போக்கில் மைக்கேல் தனது அமைதியான மற்றும் சிந்தனைமிக்க நடத்தைக்காக அறியப்பட்டார். அவர் கடினமான சூழ்நிலைகளை எளிதாக கையாள முடிந்தது. மேலும் அவரது வலிமை மற்றும் பின்னடைவுக்காக மக்கள் அவரை பாராட்டினர். அவர் நினைவாற்றல் மற்றும் எதிர்வினையாற்றாத கலையை தொடர்ந்து பயிற்சி செய்தார். அது அவருக்கு உள் அமைதி மற்றும் மகிழ்ச்சியின் உணர்வை தருவதைக் கண்டார். எதிர்வினையாற்றாமல் இருப்பதன் சக்தி நாம் அனைவரும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மதிப்புமிக்க பாடமாகும்.
இது பயிற்சி மற்றும் பொறுமை எடுக்கும், ஆனால் வெகுமதிகள் மதிப்புக்குரியவை. நம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் நம் உறவுகளை மேம்படுத்தலாம், சிறந்த முடிவுகளை எடுக்கலாம், மேலும் நிறைவான வாழ்க்கையை வாழலாம். எதிர்மறை உணர்ச்சிகளை சமாளிப்பதற்கான திறவுகோல் தீர்ப்பு அல்லது இணைப்பு இல்லாமல் அவற்றை கவனிக்கும் திறனில் உள்ளது என்று புத்தர் கற்பித்தார். நம் உணர்ச்சிகளை பற்றி விழிப்புடன் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவை நம்மை கட்டுப்படுத்த விடக்கூடாது. நம் உணர்ச்சிகளுக்கு நாம் எதிர்வினையாற்றும் பொழுது நாம் பெரும்பாலும் விஷயங்களை மோசமாக்குகிறோம். ஆனால் தீர்ப்பு இல்லாமல் நம் உணர்ச்சிகளை இடைநிறுத்தி கவனிக்கும் பொழுது மிகவும் திறமையான முறையில் பதிலளிக்க நமக்கான இடத்தை உருவாக்குகிறோம். நமக்கு உள்ளது என்றும் புத்தர் கற்பித்தார். நமக்கு என்ன நடக்கிறது என்பதை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது என்றாலும் அதற்கு நாம் எவ்வாறு பிரதிபலிக்கிறோம் என்பதை நாம் கட்டுப்படுத்தலாம். நினைவாற்றல் மற்றும் எதிர்வினையாற்றாத கலையை பயிற்சி செய்வதன் மூலம் நமக்கும் மற்றவர்களுக்கும் மிகவும் திறமையான மற்றும் நன்மை பயக்கும் பதில்களை தேர்வு செய்ய கற்றுக்கொள்ளலாம். இதற்கு பொறுமை மற்றும் விடாமுயற்சி தேவை. ஆனால் வழக்கமான பயிற்சியின் மூலம் எதிர்வினையாற்றுவதை விட பதிலளிக்கும் திறனை வளர்த்துக் கொள்ளலாம். இந்த கதை நம் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும் சக்தி நமக்கு உள்ளது என்பதை நினைவூட்டுகிறது. நம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும் நமக்காக மிகவும் அமைதியான மற்றும் நிறைவான வாழ்க்கையை உருவாக்கவும் கற்றுக்கொள்ளலாம். மற்றவர்களிடமிருந்து ஞானத்தை தேடுவதன் முக்கியத்துவத்தையும் வெவ்வேறு கண்ணோட்டங்களுக்கு திறந்திருப்பதையும் இது நமக்கு கற்பிக்கிறது. தன் நண்பரின் அறிவுரையை கேட்டு தன்னை விட அனுபவசாலிகளிடம் வழிநடத்துதலை பெறுவது மிகாவேல் புத்திசாலி. அவ்வாறு செய்வதன் மூலம் அவர் தனது உறவுகளை மேம்படுத்தவும் மிகவும் அமைதியான நபராகவும் மாற முடிந்தது. முடிவாக, ராஜாவின் கதையும் எதிர்வினையாற்றாத சக்தியும் நம் அனைவருக்கும் ஒரு சக்தி வாய்ந்த பாடம். நம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும் நமக்காக மிகவும் அமைதியான மற்றும் நிறைவான வாழ்க்கையை உருவாக்கவும் நமக்கு சக்தி உள்ளது என்பதை இது நமக்கு கற்பிக்கிறது. நினைவாற்றல் மற்றும் எதிர்வினையாற்றாத கலையை பயிற்சி செய்வதன் மூலம் எதிர்வினையாற்றுவதை விட பதிலளிக்க கற்றுக்கொள்ளலாம். இது சிறந்த உறவுகளுக்கும் அமைதியான மனதுக்கும் வழிவகுக்கும். எதிர்வினையாற்றாத சக்தியின் மூலம் தனது வாழ்க்கையை மாற்ற முடிந்த மைக்கேலைப் போல மாற முயற்சிப்போம். பார்த்ததற்கு நன்றி.